அனைவருக்கும் வணக்கம். நான் solaiarumugam. காடுவெட்டி திரைப்படக் குழுவின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். காரணம் என்ன அப்படின்னா, பொங்கலன்று வெளியான நமது காடுவெட்டி படத்தோடைய தோம் தோம் லிரிக்கல் பாடலை மகிழ்ச்சியாக கம்பீரமாக ஏற்றுக்கொண்டீர்கள், கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காகவே மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். என்ன நோக்கத்திற்காக இந்த பாடலை உருவாக்கணுமோ அந்த நோக்கம் முழுமை அடைந்துள்ளது. அதுதான் எங்கள் குழுவுக்கான மகிழ்ச்சி. நிறைய கிராமங்களில் கலை நிகழ்ச்சியில், திருவிழாக்களில், கோவிலில் இந்த பாடலை ஒளிபரப்பு செய்து எல்லா இளைஞர்களுமே ஆடி பாடி சந்தோஷமாக இருக்காங்க. அந்த வீடியோலாம் தம்பிகள் எனக்கு அனுப்பி வச்சாங்க. அதை பார்த்த உடனே மனசில் இருந்த நிறைய காயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிட்டே வருது. என்ன அப்படின்னா, ஒரு படத்தை முடிச்சிட்டோம். அந்த படத்தை தேட்டருக்கு கொண்டு வரதுக்காக நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி ஒன்று வந்தது. என்ன அப்படின்னா, படத்து மேலே ரெண்டு வழக்கு இருக்குது. இந்த படத்தை தவறான நோக்கத்தில் எடுத்திருக்காங்க, இந்த படத்தை வெளியிடக்கூடாது, இந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு வழக்கு. ஹைகோர்ட்லேயும் சிட்டி சிவில் கோர்ட்லேயும் ரெண்டு வழக்கு. நாங்கள்லாம் உடஞ்சி போய் உக்காந்துட்டோம். ஏன்னா தயாரிப்பாளர்களுக்கு இது முதல் படம், தயாரிப்பாளருக்கு சினிமாங்கிறதே புது அனுபவம், எனக்கும் இது முதல் படம். அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டால் அதை மீறி இந்த படத்தை எப்பட்றா நம்ம தேட்டருக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வலி. அப்போ இந்த வழக்கை சரி செய்தால்தான் படத்தை வெளியிட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல். அப்போ என்ன பண்ண முடியும்? ஏன்னா எங்கெங்கே விழுந்து யார் யார் காலிலே விழுந்து கெஞ்சி கூத்தாடி தான் இந்த படத்தை நம்ம எடுத்து முடிச்சிருக்கோம். முப்பது குடும்பத்தோடைய வருமானத்தை போட்டு தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கோம். இப்போ இந்த வழக்கை எப்படி சமாளிக்கிறது? ஆனால் சமாளித்தே தீர வேண்டும். சமாளித்தாதான் இந்த படத்தை வெளியிட முடியுங்கிற ஒரு சூழல். அதுக்காக படத்தோட டைரக்டராக நானும், தயாரிப்பாளர்கள் சுபாஷ் சந்திரபோஸ் அண்ணாவும், ஒசூர் மகேந்திரன் அண்ணாவும், அப்புறம் இன்னும் நிறைய என்ன அண்ணன்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா முப்பது பேருடைய முதலீடுகள் போட்டு அந்த படத்தை உருவாக்கிறீங்களே. இப்படி எல்லாரும் சேர்ந்து முப்பது பேர் சேர்ந்து எட்டு மாதம் கோர்ட்டுக்கு நாயாக அலைஞ்சோம். இதை யார்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியல. அவ்வளோ பெரிய மன உளைச்சல், மன வலி. அந்த வலியோடு முப்பது பேரும் கோர்ட்டுக்கு அலைஞ்சோம். எட்டு மாதம் அலைஞ்சோம். எட்டு மாதம் அலைஞ்சி ஒரு நல்ல ஒரு பதில் கிடச்சிது. அதற்கு பிறகு இந்த படத்தை நாங்கள் வெளியிடுவதற்கான முயற்சியில் இப்போ இருந்துகிட்ருக்கோம். நிறைய பேர் எங்கள் மேலே வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன்னா விமர்சனம் வைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு உழைப்பும் தேவைப்படாது, எந்த ஒரு ஒரு வலியும் தேவைப்படாது. ரொம்ப ஈஸியாக அது சரியில்லை, இது சரியில்லை, அவங்க இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, எங்களை அப்படி ஏமாற்றிட்டாங்கன்னு ரொம்ப ஈஸியாக விமர்சனம் வைக்கலாம். ஆனால் நாங்கள் பட்ட வலி, அதுவும் ஒரு இயக்குனராக முதல் படம் எடுத்துட்டு அந்த படத்தை வெளியிடுறதுக்கு எட்டு மாதமாக கோர்ட்டுக்கு அலையிற ஒரு வலி இருக்குது தெரியுமா? அந்த வலியை நான் வார்த்தையால் சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய வலியை நான் அனுபவிச்சிருக்கேன். இருந்தாலும் நீங்களாம் இருக்கீங்க, எங்களுடைய திரைப்பட குழுவை கைவிட மாட்டீங்க. இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு ஆதரவாக நீங்கள் நிற்பீங்க, எங்களை வெற்றி அடை செய்வீங்க. ஏன்னா எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய செயல், எங்களுடைய பற்று, எங்களுடைய எண்ணம் எல்லாமே நேர்மையாக இருக்கும். எங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு இது புரியும். நாங்கள் வந்து பிழைப்புவாதத்துக்காக நாங்கள் ஏதோ பணம் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் நாங்கள் இல்லை. நாங்களும் நல்லா இருக்கணும், எங்கள் கூட சேர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நோக்கத்தில் தான் இவ்வளோ பெரிய வலியோடு இந்த படத்தை சுமந்து கொண்டு உங்களை நோக்கி வருகிறோம். கரம் கொடுங்கள், கரை சேருகின்றோம். காடுவெட்டி திரைப்படக் குழுவின் சார்பாக மீண்டும் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.